சுத்தமாக முடியல. முடியாதனால என் வீட்டுக்காரர் எனக்கு உதவி செய்கிறார். வாங்க பார்க்கலாம்.
ஒருத்தர் ஒத்தாசை தானே.
மக்களை, என் நிலமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். என் பசங்களுக்கு ஒரு சமையல், ஓ எங்களுக்கு ஒரு சமையல், என் பசங்களுக்கு ஒரு சமையல்ன்ற மாரி அவங்களுக்கு முட்டை ரைஸ் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆ நம்ம சாப்பிட்டு தான் சொல்லு.
நான் போய் பென்சில் வாங்கிட்டு வரேன் எனக்கு.
ஆ போ. ஓ எங்களுக்கு ஒரு சமையல், என் பிள்ளைங்களுக்கு ஒரு சமையல்ன்றதுனால டெய்லி வேலை அதிகமாக ஆயிடுது.
ஏய் விக்ரம், இந்த ஸ்நாக்ஸ் வாங்கி வந்து போய்.
செய்கிறாரு செய்யட்டும். நேற்று ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு நாளாக எனக்கு வந்து ரொம்ப வலி, கை வலி தாங்க முடியாமல் நேற்று வந்து ஹாஸ்பிட்டல் போனால் அங்கேயும் சும்மா டேப்லெட் கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. அது வேலைக்கு ஆகலைன்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், நம்ம எவ்வளோ நாள் மாத்திரையே சாப்பிட்டேன், சரி ஃபிசியோ பண்ணி பார்க்கலாம், அந்த ஆச்சு கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு. ஆனால் நேற்று கொஞ்சம் ஒத்தடம் கொடுத்தாரு வீவா. அந்த வீடியோ நான் எடுக்க முடியல. ஏன்னா அவர் எனக்கு செய்கிறாருல, நானும் எப்படி வீடியோ எடுக்கிறதுன்ட்டு எடுக்க முடியல. அந்த ஒரு இதுவால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது இந்த இடம்லாம். அதே வேலை என்றைக்குமே செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாவம் எனக்காக ஒரு ரெண்டு நாள் லீவ் வேற போட்டார். மனசுக்குள்ளேயே திட்டிட்டு இருக்கிறாரு, நான் லீவ் போட்டுக்கிறேனே எனக்கு வருமானம் யார் கொடுப்பா, நீ கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரி பரவாயில்ல, செய்கிறாருல, அதே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. சரி ஓகே மக்களே, நான் வந்து இப்போது பசங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களை நான் வந்து பார்க்குறேன்.
அடுத்த ஜென்மம் வந்தா கல்யாணமே பண்ணக்கூடாது.
ஏய் உனக்கு நீ இப்படி சொல்கிறத பார்த்தா என்ன நினைப்பாங்க, டெய்லி வேலை வாங்கியே சாவடி.
இல்லை, ஆக்சுவலாக இப்போ கொடுமைலாம் பண்ணல, சொல்கிறேன், ஜாலியாக இருக்கணும். தனியே தனியே ஒரு ஆளாக இருக்கும்போது செம்ம ஜாலியாக இருந்தது. நம்ம எந்த வித க கவலை இல்லாமல். கல்யாணம் பண்ண பிறகு நூறு கவலை இருக்குதுல்ல.
அவன் அவன் கல்யாணம் ஆகலைன்றது வருத்தப்படுறான், பொண்டாட்டி இல்லைன்ற வருத்தப்படுறான். நீ என்னடானா ஒரு டைம் சாமான் தேய்ச்சதுக்கே வந்து கல்யாணமே பண்ணக்கூடாதுன்ற. அப்போ நான் உன்னை என்ன நினைப்பேன் சொல்லு?
நீ இதுக்காக சொல்லல, பொதுவாக சொல்கிறேன்.
ஆ நீ இதுக்கே நொந்து போயிரு, என்ன மாவு கழுவுற
அது வேற இருக்குது அடுத்தது. ஐயோ
இந்த ஒன்றுவா சாப்பிடணும் மக்களை. உண்மையாகவே நான் அதை பாருங்க, நான் ஃபோன் சும்மா ஜஸ்ட்டு பிடிச்சிட்டு இருக்கேன். அந்த ஃபோனாலேயே எனக்கு கை ரொம்ப வலிக்குது. அப்போ நம்ம ஊற வைக்கிற மாவு கரைச்சி பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ நாலு கிலோ ஊற வைப்போம். அது கழுவ கழுவ என் மனசு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு இப்போ வலிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஊற வைக்க மாட்டேன், கரெக்டாக பத்து மணிக்கு ஊற வைப்பேன். ஒரு ட்ரிப் மிஷினில் வேற துணி ஓடிட்டு இருக்குது அங்கே பாருங்க, சத்தம் வருதா? இதெல்லாம் செஞ்சு முடிஞ்சிட்ட பிறகுதான் இந்த வீடியோவே போஸ்ட் பண்ணுவேன் நான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் லாங் வீடியோ எடுத்து. வீடியோவே ஒழுங்காக போடுறதில்ல, டிஸ்டி ஆயிடுச்சு. நம்ம விவா கண்ணை உனக்கு வேறு வேலையே இல்லையாடி, வீடியோ எடுக்கிறது தாண்டி வேலை அப்படின்னுவாரு. அதை போல் வந்து எனக்கு இப்போது கண்டிஷ்டி ஆகின மாரி ஆயிடுச்சு. யார் கண்ணு வச்சாங்கன்னு தெரியல, சுத்தமாக வீடியோவே எடுக்க முடியல எனக்கு. இன்னைக்கு ஒரு நாள் வீடியோ போடலான்னு பார்த்தேன். ரெடி ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எதனா ஒரு சாரீ எடுத்து நம்ம சூஸ் பண்ணி வைக்கும் போதெல்லாம் அன்னைக்குன்னு பார்த்தா நமக்கு எதுவுமே முடியாது. அதனால் வந்து நான் உங்களுக்கு வேலை ஏ சூப்பராக தேய்க்கிறேன் சாமான் பேசாம உனக்கு ஒரு ஹோட்டல்
வந்த நாள் முதல் இந்த நாள் வரை
வண்டியை விடவில்லை.
சாமாவை கழுவவில்லை.
ஆஹா ஆஹா, நல்லா தேய்க்கிறடா நீ சாமான்.
இதை தப்பு பார்த்தாலாம் காண்டாயிருவா போல.
ஆமா ஆமா
ஏய் வெக்கம் கட்டுதுங்க, சண்டையும் போட்டுக்குதுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்குதுன்னு போல.
ஆமா. புருஷன் பொண்டாட்டினா சண்டை ஆகாத வீடு எந்த வீடு இருக்குது? அப்படிதான் சண்டை ஆகுனா சண்டை ஆகுனா தான் ஒத்துமையாக வருமா. சண்டே ஆகாம ஒத்துமையாக இருக்கணும்னா பிரிஞ்சு போயிடுவோமா அப்படின்னு நான் சொல்ல முதிய சொல்லியிருக்காங்க.
என்னென்ன சொல்றா பாருங்க. சரி,
சரி ஓகே, நீ பரவாயில்ல, நல்லா தேய் தேய் தேய்னு தேய், நான் போய் என் வேலை பார்க்குறேன். இன்னைக்கு தாங்க வேலை செய்கிறாரு அவரு. தயவு செஞ்சு அவங்க வீட்டில் என் புள்ள வேலை செய்கிறானுன்னு ஷோல்டர் வலி அஞ்சு நாள் எனக்கு கையே வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாலு நாளாகவே நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு தான் அவர் சாமாவே கழுவுறாரு. சரி, அதுவும் கொஞ்சம் சாமான் இருந்ததுன்னு சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு சாமான் ஃபுல்லாக அவர் தான் கழுவுனார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனீஷ் வந்து கேட்டான், என்னப்பா சாமான் கழுவுறியான்னு.
ஆ ஆ
நான் என்ன சொன்னேன், ஸ்கூல்லலாம் போய் சொல்றாதப்பான்னு. ஒருத்தர் வீடியோ போட்டே நான் பார்க்குறான். சரி
ஓகே மக்களே, நான் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களை பார்க்குறேன்.
கம்மியாச்சு பாரு.
நான் வேலையே வாங்க மாட்டேங்க, என் வீட்டுக்காரர் வேலை செய்கிறாரு. என்னோடய நிலைமை என்னன்றது நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இந்தமாரி எத்தனை வீட்டுக்கார் ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லைன்னா வேலை செய்கிறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுவும் ரொம்ப சிவியராக செய்கிறாரு. சாமான் கழுவுற வேலை கை வலியால் தாங்க முடியலைங்க. பேக் பெயின் வந்தால் எப்படி இருக்குமோ அதேமாரி கழுத்துக்கு ரெஸ்ட்டு கொடுக்காம வந்து இந்த ஃபோனும் வீடியோவும் பார்த்ததுனால வீடியோ போட்டதுனால எனக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு. அடுத்தது என் வீட்டுக்கார் வீடியோவே போட தேவையில்ல நீன்றார் போல. இவர் இப்போ ஒரு லுக்கு கொடு, சொல்லு, நான் உனக்கு வேலை வாங்குவேனா? நீ இந்த மாரி சைலண்டாக இருந்தால் என்ன அர்த்தம் அது?
ம்
சொல்லு, நான் உனக்கு வேலை வாங்குவேனா?
இல்லை இல்லை, இது வரைக்கும் வாங்கினதில்ல, இது வரைக்கும் வாங்கினதில்ல, இனிமே வாங்குவ போல.
ஆ இனிமே வாங்க மாட்டேன். என் கை வலி நல்லா ஆயிடுச்சுண்ணா. என் கை வலி அப்படி இருக்கு. நான் வே பசங்களுக்கெல்லாம் வந்து அமுச்சு விட்டு நான் கடைக்கு வந்து உக்காந்துட்டேன். ஓ என்னடா இது சிரிச்சுட்டே பேசுகிற அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த வலியிலையும் ஒரு சிரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை தான். உண்மையாகவே உண்மையாகவே சுத்தமாக என்னால் முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு என் நிலமையில வேறு யாருன்னா இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு சிப்பரான ஒரு வலியாக இருக்குது. எனக்கு முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஃபோனே தூக்கக்கூடாது, சாமான் கழுவக்கூடாது, ஒரு அஞ்சு நாள் ஆச்சு நீ ரெஸ்ட்டு கம்பல்சரி எடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் நமக்குன்னு வந்து என் நிலைமையில யாருனா இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓ யாருன்னா ஒருத்தவங்க இருக்கணும் பெரியவங்கன்றது. ஒரு அம்மாவாச்சு ஒரு மாமியாராச்சும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்கணும். இது ரெண்டுமே யாருமே இல்லாத நான் கஷ்டப்படுறது எனக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன செய்கிறது, நம்ம தான் செஞ்சாகணுன்ற மாரி ஆயிடுச்சு. இப்போதைக்கு துணை இருக்கிறது என் வீட்டுக்காரர் தான். என்ன நடந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஒரு ஒரு ஆள் தான் எனக்கு செய்கிறது, வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வேலையே வாங்க மாட்டேன். இப்போ தான் நான் வேலையே வந்து இன்றைக்கி தான் அவர் செஞ்சார் எனக்கு. ஸோ டாக்டர் அண்டா போனீங்கன்னா கண்ட டேப்லெட் கொடுக்குறாங்க, அது சரியாகவும் ஆக மாட்டேங்குது. அதனால தான் ஒரு முடிவு பண்ணி நம்ம ஃபிசியோ போனால் நல்லா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபிசியோதெரபிக்கு போனதுக்கு காரணமே. கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் நீ வந்து சேனலே வேண்டாம், உனக்கு வீடியோவும் வேணாம், இதால் தான் உனக்கு உடம்பே முடியாத போதே, தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டாரு எனக்கு. ஏன்னா உன் உடம்பு தான் எனக்கு முக்கியம், அந்த வீடியோலாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. எனக்கு தான் என்ன பண்ணுறது, இது நம்ம போட்டு இவ்வளோ ரன் பண்ணி இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ செஞ்சிட்டோம், இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம இது பண்ணிடலாம், ரன் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் தான் எனக்கு வந்து க அந்த ஒரு இதால் தான் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப். பாய்.